ஸ்ரீ பிரஹ்லாத அவதாரத்தில் பகவானின் ரெண்டு அவதாரங்களைக் கண்ட Sri Raghavendra. ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் இக்கலியுகத்திலே கேட்டதைக் கொடுக்கும் கல்ப விருட்சமாக காமதேனுவாக விளங்குவதற்கு காரணம் அவருக்கு இருக்கும் தெய்வ அனுகிரகம்தான். ஒவ்வொரு அவதாரத்திலும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பகவான் அருளியுள்ள விதம் எவ்வளவு சுந்தரமானவை. நினைக்குதோறும் நினைக்குதோறும் நெஞ்சிலே பக்தி பரவசத்தை ஊட்டுபவை. பிரஹ்லாத அவதாரத்திலே Sri Raghavendra ஸ்ரீமன் நாராயணரின் ரெண்டு அவதாரங்களை தரிசிக்கும் பெரும் பேறு பெற்றவர். பிரஹ்லாதரின் வம்சத்தினரும் பகவானை காணும் பாக்கியத்தை பெற்றவர்கள். அவையெல்லாம் எப்படி என்பதனை இந்த அத்தியாயத்தில் சுருக்கமாக இனி காண்போம். சங்குகர்ண தேவதையின் முதல் பூலோக அவதாரமான பிரஹ்லாதரை பற்றியும் பிரஹ்லாதரின் நாராயண பக்தியை பற்றியும் தந்தையே தன் மகனை பல வழிகளிலும் அழிக்கச் சொன்னபோது கூட ஓம் ஹிரண்யாய நமக என கூறாது நாராயண நாமத்தையே உச்சரித்து அந்த ஸ்ரீமன் நாராயணர் நரசிம்ம அவதாரமாய் வடிவெடுத்து ஹிரண்ய வதம் புரிந்தது பற்றியும் Sri Raghavendra பகிமை மகிமை முதல் பாகத்திலும், லீலாவதியின் கர்ப்பவாசத்தில் பிரஹ்லாதர் இருந்தபோது இவருக்கு நாரத மகரிஷி உபதேசம் செய்து குருவாக விளங்கியதையும், அடுத்த பிறவியில் நாரதர் புரந்தரதாசராய் பிறந்து பிரஹ்லாதரின் இன்னொரு அவதாரமான வியாசராஜரிடத்தில் சிஷ்யராகி குருவே சிஷ்யராகி சிஷ்யரே குருவான அற்புதத்தை பற்றி Sri Raghavendra Mahimai இரண்டாம் பாகத்திலும் கண்டோம். பிரஹ்லாதர், பாஹ்லீகராஜர், வியாசராஜர், ஸ்ரீ Raghavendra இந்த வரிசையில் பாஹ்லீகராஜரை தவிர்த்து மற்ற அவதாரங்களை பற்றி முதல் இரண்டு பாகங்களில் நிரம்பவே கண்டோம். இதுவரை பிரஹ்லாதரின் மறு அவதார வரிசைகளை கண்டது போல இந்த அத்தியாயத்திலே பிரஹ்லாதரின் தனிப்பட்ட வம்சாவளியை காணப்போகிறோம். இந்நூலின் இறுதியில் ஸ்ரீ ராகவேந்திரரின் வம்சாவளியை காண இருப்பது போல இங்கே ஸ்ரீ ராகவேந்திரரின் முதல் அவதாரமான பிரஹ்லாதரின் வம்சாவளியை கொஞ்சம் காண இருக்கிறோம். பிரஹ்லாதரின் அவதார வரிசை எவ்வளவு ரம்யமானதோ அதே போல அவர் அசுர குலத்திலே பிறந்திருந்தாலும் அவரும் சரி, அவரின் முன்னோரும் சரி, அவருக்கு பின் வந்தவர்களும் சரி, மகா மகா பாக்கியசாலிகள். இதென்ன விந்தை! அதர்மத்தை அழிப்பதற்காக பகவானே பலவித அவதாரங்களில் வந்து பிரஹ்லாதரின் குடும்பத்தாரை வதம் செய்ததாகத்தானே புராணங்கள் சொல்கின்றன. விஷயம் இப்படி இருக்க பிரஹ்லாதரின் குடும்பத்தார் எப்படி பாக்கியசாலிகளாக இருக்க முடியும்? கடலுக்கடியில் பூமியை எடுத்துச் சென்ற ஹிரண்யாட்சகனை வதைப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணர் வராக அவதாரம் எடுத்து வதைத்துள்ளாரே, இதுவா பாக்கியம்? ஹிரண்யாட்சகன் யார்? ஹிரண்யகசிபுவின் அண்ணன். அதாவது ஹிரண்யாட்சகன் பிரஹ்லாதருக்கு பெரியப்பா அல்லவா? பெரியப்பா அதர்மம் புரிந்தவர். அதுவா பிரஹ்லாதருக்கு பெருமை? பிரஹ்லாதரின் தந்தை ஹிரண்யகசிபு பகவானின் நரசிம்ம அவதாரத்தால் மடிவதற்கு காரணமே பிரஹ்லாதர் தானே. இதுவா பிரஹ்லாதருக்கு பெரும் பாக்கியம்? அதுதான் போகட்டும். மகா பிரசித்தி பெற்ற அசுரகுல மன்னனான பலி சக்கரவர்த்தி ஸ்ரீமன் நாராயணரின் இன்னொரு அவதாரமான வாமன அவதாரத்தால் பூமிக்கு அடியில் அழுத்தப்பட்டாரே, அந்த பலி சக்கரவர்த்தி யார்? அவர் நம் பிரஹ்லாதரின் நேரிடை பேரராயிற்றே. இதுவா பிரஹ்லாதருக்கு மகுடம்? ஆக பிரஹ்லாதரின் தந்தை, பெரியப்பா, பேரன் ஆகிய மூவருமே பகவானால் ஒடுக்கப்பட்டவர்கள். இதில் என்ன பிரஹ்லாதருக்கு தனி பெருமை இருக்கிறது? இருக்கிறது. விசேஷத்திலும் அதி விசேஷ பெருமை இருக்கிறது. பிரம்மதேவரின் காரணத்தோடு கூடிய சாபத்தால் சங்குகர்ண தேவதை அரக்கர் குலத்திலே பிறந்ததே மகா விசேஷம். அப்படி அசுரர் குலத்திலே அவதரிக்காது இருந்திருந்தால் நம் ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra தனது பிரஹ்லாத அவதாரத்தின் போது ஸ்ரீமன் நாராயணரின் ரெண்டு அவதாரங்களை நேரடியாக கண்டிருக்க முடியுமா? Sri Raghavendra பூர்வாசிரமத்தில் வெங்கடநாதனாய் இருந்தபோது குரு ஸ்ரீ சுதீந்திரர் எவ்வளவோ எடுத்து கூறியும் சந்நியாசம் ஏற்க மறுத்து ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ வேதவியாசர், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்றோர் அவருக்கு பிரத்யக்ஷமாகி அனுகிரகித்த பின்னரே சந்நியாசம் பூண பூர்ண சம்மதம் தந்தார் என்பதை முதல் பாகத்தில் படித்தோம் அல்லவா? அப்போது வெங்கடநாதருக்கும் மேற்குறிப்பிட்டவர்கள் காட்சி தந்திருக்கிறார்கள். ஆனால் Sri Raghavendra பிரஹ்லாதராக இருந்தபோது ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்தையும் ஸ்ரீ வாமன அவதாரத்தையும் நேரடியாகவே கண்டு அனுபவித்து அளவலாவி இருக்கிறாரே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! மகாபாரதத்திலே யுத்த பூமியிலே அர்ஜுனனுக்கு பகவான் கீதோபதேசம் செய்யும் போது விஸ்வரூப சந்தர்சன யோகத்தில் அர்ஜுனன் கேட்கிறான், பரமேஸ்வரா, உன்னை குறித்து நீ எனக்கு தெளிவாக சொல்லிவிட்டாய். ஆனால் நான் உனது ஆக்கல், காத்தல், ஆளுதல், அழித்தல், எதிலும் உயர்ந்து உன்னதமாக இருத்தல், மற்றவற்றினின்றும் வேறுபட்டிருத்தல் போன்ற கல்யாண குணங்களுடன் கூடிய உனது ஐஸ்வர்ய ரூபத்தை காண விரும்புகிறேன் புருஷோத்தமா. பகவத்கீதை அத்தியாயம் பதினொன்று ஸ்லோகம் மூன்று என்றதும், அர்ஜுனா, உன்னுடைய இந்த சாதாரண கண்களால் இப்போது நான் காண்பிக்கப் போகும் உருவத்தினை காண இயலாது. ஆதலால் உனக்கு தெய்வீக பார்வையை தருகிறேன். அதன் மூலம் எனது ஈஸ்வர யோகத்தினை காண்பாயாக. பகவத்கீதை அத்தியாயம் பதினொன்று ஸ்லோகம் எட்டு என்று கூறி அவ்வாறே தெய்வீக பார்வையை தந்து தனது விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்ததாக கீதையில் வருகிறது. ஆனால் நம் பிரஹ்லாதருக்கு இயற்கையிலேயே தெய்வீக பார்வை அமைய பெற்றதனால்தான் நேரடியாகவே பகவானின் ரெண்டு அவதாரங்களையும் காணக்கூடிய பாக்கியம் அமைந்தது. இது மிக மிக அரிதன்றோ?
கிருஷ்ண பரமாத்மா சாரதியாய் இருக்கும்போது அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வை தேவைப்படவில்லை. ஆனால் விஸ்வரூபம் எடுத்தபோது சாதாரண கண்கள் போதாதென்று பகவானே அதற்கான பார்வையை தருகிறார். ஆனால் நம் பிரஹ்லாதருக்கோ எல்லா நிலைக்கும் தேவையான பார்வை அவரிடமே இருந்திருக்கிறது. இதுவும் மிக அரிதன்றோ? அங்கே விஸ்வரூப தரிசனத்தில் பகவானுக்குள் அனைத்தையும் கண்ட அர்ஜுனனுக்கு நடுக்கம் ஏற்பட்டு விடுகிறது. ஆதிதேவா, புராண புருஷா, இதுவரை யாருமே கண்டிராத உனது உருவத்தினைக் கண்டு நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆனாலும் கூட என் மனத்தில் நடுக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த உருவத்தினை எடுப்பதற்கு முன்னர் எப்படி இருந்தாயோ அந்த உருவத்தினையே எனக்கு காட்டி அருள் புரிவாய் தேவா. பகவத்கீதை ஸ்லோகம் நாற்பத்தி ஐந்து, அத்தியாயம் பதினொன்று என்று மன்றாடுகிறான். பகவானும் முன்னை போல சாந்த ஸ்வரூபமாய் காட்சி தந்து கீதோபதேசத்தை தொடர்கிறார். இங்கே பிரஹ்லாதரும் நரசிம்ம அவதாரத்தின் போது பாலகனாய் இருந்ததனால் கிடுகிடுக்க வைக்கும் சப்தத்தையும் தூணிலிருந்து நரசிம்மராய் வெளிப்பட்டதையும் தன் தந்தையுடன் போராடியதையும் வாயிலில் அமர்ந்து இரத்தத்தை குடித்து குடலை மாலையாக தரித்து சிவந்த விழிகளுடனும் சிவந்த வாயுடனும் கோரை பற்களுடனும் இருந்த குரூர உருவைக் கண்டு ஒரு கட்டத்தில் அஞ்சிய போது நரசிம்மர் தனது தேவியுடன் தோன்றி லக்ஷ்மி நரசிம்மராய் சாந்த முகத்தினராய் காட்சி தருகிறார். நெடிய வடிவைக் கண்டு அங்கே பார்த்தன் பதற பகவான் முன்னை போல ஆகிறார். இங்கே பச்சிளம் பாலகனின் முக வடிவைக் கண்டு தன் வடிவை குளுமையாக்குகிறார். பகவானின் நரசிம்ம அவதாரத்திற்கு அடுத்த அவதாரமான வாமன அவதாரம் மிக குட்டையான வடிவம், மிக மிக எளிமையான வடிவம், அதை கண்ட யாருக்கும் பயம் ஏற்படாத வடிவம். ஆனால் ஒரு கட்டத்தில் வாமனரே விஸ்வரூபமாகி விண்ணிற்கும் மண்ணிற்குமாய் நெடிதுயர்ந்து நிற்கிறாரே, அந்த விஸ்வரூபத்தை துவாபர யுகத்தில் அர்ஜுனன் கண்ட விஸ்வரூபத்தை விட மிக உயரமான விஸ்வரூபத்தை கிருதயுகத்திலே நம் பிரஹ்லாதர் கண்டிருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அச்சுறுத்தும் வண்ணம் தோன்றி பின்னர் அமைதியான நரசிம்ம வடிவத்தையும், எளிமையாக தோன்றி நீண்ட நெடு உருவாய் மாறிய வாமன ஜாலத்தையும் தனது பிரஹ்லாத அவதாரத்திலே கண்டிருக்கிறார் Sri Raghavendra. அசுரகுலத்தில் பிரஹ்லாதராய் பிறந்ததனால்தான் இந்த பாக்கியம். அதுபோலவே ஹிரண்யாட்சகனும் ஹிரண்யகசிபுவும் பகவானின் வராக மற்றும் நரசிம்ம அவதாரங்களால் மாய்க்கப்பட்ட போதிலும் அண்ணனும் தம்பியும் அரக்கர்களாக இருந்தாலும் பகவானைக் கண்டு அவரின் கரங்களால் சம்ஹரிக்கப்பட்டதும் பாக்கியம்தானே. போரிலே யாரோ ஒருவரால் மாய்க்கப்பட்டு வீழ்வதை விட பகவானே நேரில் வந்து சம்ஹரித்ததும் கிடைத்தற்கரிய பேறுதானே.
ஒரே வம்சத்தில் வந்த நான்கு பேர் பகவானின் மூன்று அவதாரங்களை கண்டது என்பது மிக அரிதான செயலாகும். கிருதயுகத்திலே பகவான் எடுத்த அவதாரங்கள் ஐந்து. மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன என்னும் ஐந்து. அந்த ஐந்திலே மூன்றினை நம் பிரஹ்லாதர் வம்சம் கண்டிருப்பது, அந்த மூன்றிலும் இரண்டினை நம் பிரஹ்லாதர் கண்டிருப்பது மிக மிக புண்ணியமானதன்றோ? இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஏதோ திடீரென்று தோன்றிவிட்ட சக்தி அல்ல இப்போது அவர் அருளுவது. சங்கு கர்ண தேவதையிலிருந்து ஒவ்வொரு அவதாரம் ஒவ்வொரு அவதாரத்திலும் அவருக்கு கிடைத்த தெய்வ அனுகிரகம்தான் இன்று நமக்கெல்லாம் அவர் மூலம் கிடைத்து வருகிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான். பிரஹ்லாதரின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தியின் கீர்த்தியையும் சொன்ன சொல் தவறாத நேர்த்தியையும் பகவான் வாமனராய் வந்து பிரஹ்லாதருக்கு அனுகிரகித்ததையும் அடுத்த அத்தியாயத்தில் காண இருக்கிறோம். அப்போது பகவானுக்கும் பிரஹ்லாதருக்கும் நடைபெறும் சம்பாஷணை இருக்கிறதே, அது மிக மிக அற்புதமானது. இன்று Sri Raghavendra இவ்வளவு கீர்த்தியோடு இருக்கிறார் என்றால் அன்று பகவான் அருளியது அப்படி. அதை காண அடுத்த அத்தியாயம் செல்வோம். வாரீர்.